இயக்குனர் சங்கரின் 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. காரணம் என்ன என்பது குறித்து எமது செய்தியாளர் சாலமனிடம் கேட்போம். சாலமன், அமலாக்கத்துறையின் பார்வை இயக்குனர் சங்கர் மீது பட காரணம் என்ன?
கடந்த 2010ஆம் ஆண்டு இயக்குனர் சங்கர் இயக்கத்துல நடிகர்கள் ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ராய் உள்ளிட்டோர் நடித்த எந்திரன் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. குறிப்பாக 290 கோடி ரூபாய் வரை இந்த படமானது வசூல் சாதனை செய்தது. இந்த நிலையில இந்த எந்திரன் திரைப்படத்தின் கதை தன்னுடையது என்றும் தமிழில் வெளியான ஜூகிபா என்ற தனது கதையை தழுவி எடுக்கப்பட்டதாகவும் எழுத்தாளர் ஆரூர் தமிழ்நாடன் என்பவர் எழும்பூர் நீதிமன்றத்தை ஒரு வழக்கை ஒன்றை தொடர்ந்திருந்தார். இந்த நிலையில இந்த வழக்கானது அடிப்படையாக வைத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். குறிப்பாக இயக்குனர் சங்கருக்கு சம்மன் அனுப்பியும் விசாரணையானது நிகழ்த்தப்பட்டது. மேலும் இது தொடர்பாக சங்கர் காபிரைட்ஸ் சட்டத்தை மீறி செயல்பட்டதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் திரைப்படம் மற்றும் டெலிவிஷன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா ஆய்வுல ஜூகுபா என்ற கதையும் இந்த எந்திரன் என்ற கதையை பல ஒற்றுமை இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். குறிப்பாக கதையை சொன்ன விதம், கதாபாத்திரங்கள் ஆகியவற்றை ஆய்வு செய்த போது இந்த எந்திரன் திரைப்படம் திருடப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் அடிப்படையில தற்போது இயக்குனர் சங்கர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில அவருக்கு சொந்தமான 10 கோடி ரூபாய் அளவிலான 3 அசையா சொத்துக்களை தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடக்கியுள்ளனர். மேலும் இது தொடர்பாக விசாரணையானது நிகழ்த்தியும் வருகின்றனர். அடுத்த கட்டமாக மீண்டும் இயக்குனர் சங்கருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவரிடம் விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.